வெட்டினரியன் வந்து மெடிக்கேஷன் கொடுக்கலாம் வந்ததுக்கப்புறமா, இல்லைன்னா ஸ்ப்ரே, அதுக்குன்னு இருக்கிற ஸ்ப்ரேஸ் இருக்குது, அதை கொடுப்பாங்க. ட்வீசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த டிக் அண்ட் ஃப்ளீ காம்ப் அந்த மாதிரி ஒரு ஒரு சீப்பு மாதிரி அதை அப்படியே மொத்தமாக எடுக்கிறது, அதை வச்சு எடுக்கலாம். அது வந்து வெட்டினரியன் கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க எங்கே வாங்கலாம்னு, கடைகளையும் கிடைக்கும். வெட்டினரியன் கொடுக்குற மெடிக்கேஷன் ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு மெடிக்கேஷன், ஒரு சின்ன ஆரம்ப லெவலில் இருந்துச்சுன்னா அது ரொம்ப மினிமல் டோஸ் ஆஃப் மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. Anti tick spray, anti tick sprayers நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த சீசனில் இந்த இத்தனை நாளைக்கு ஒரு ஒவ்வொரு ஸ்ப்ரேவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வந்து ப்ராடக்டை பொறுத்து மாறும். அது இது எல்லாமே வெட்டினரியன்ட்ட கேட்டு வாங்குறது தான் பெஸ்ட் ஐடியா. கடைசி ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப சிவியராக போச்சு அப்படின்னா ரெகுலர் இன்ஜெக்ஷன்ஸ், ஒரு ரெண்டு ஒரு ஃபியூ இன்ஜெக்ஷன்ஸ், அகெயின் அது நோயோட தன்மையை பொறுத்து இருக்குது. அப்புறம் ஓரல் மெடிக்கேஷன் ரெகுலராக கொஞ்சம் நாளைக்கு ஓரல் மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட். நாய் வளர்க்க.